டிரை கிளீனர்ஸ் வைத்திருந்தான் மூர்த்தி. அன்று வேலையாள் வரவில்லை. ஒரு பெண் பேன்ட் சட்டையுடன் வந்தாள். அவனிடம் அயர்ன் செய்யக் கொடுத்தாள். வெளியே போய்விட்டாள். வாங்கிய துணியை தண்ணீர் தெளித்து சுருட்டினான். அப்போது அதை உணர்ந்தான். பாக்கெட்டில் பணம். 500 ரூபாய் நோட்டு. அதை சட்டென எடுத்து பாக்கெட்டில் போட்டுக் கொண்டான். கார் வந்தது. அபி இறங்கி வந்தாள். அபிதான் அவன் காதலி. துணியுடன் இங்கே வர தொடங்கியவள் உழைத்து முன்னேற துடிக்கும் அவன் கொள்கையில் மயங்கி தன் பணக்கார அப்பாவிடம் பேசி சம்மதம் பெற்று இன்று முடிவை சொல்வதாக கூறியிருந்தாள். முடிவுக்கு வரத்தான் வந்திருந்தாள் என ஆவலுடன் ஏறிட்டான். இதற்குள் துணியை கொடுத்த பெண் அண்ணே துணி தேய்ச்சாச்சா என்றாள். துணியை மடித்து கொடுத்தான். வாங்கிய பெண் பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டு துழாவினாள். பாக்கெட் காலி. அண்ணே 500 ரூபாய் நோட்டு இன்று 500 ரூபாய் நோட்டு ஒன்று இதுல இருந்ததாம். நானும் பார்க்கல. துவைத்து தேய்க்க கொண்டு வந்துட்டேன். பார்த்தீர்களா என்றாள். இல்லையே துணி தேய்க்கும் போது வெறும் பாக்கெட்டு தான் இருந்தது என கூறிவிட்டான். எவ்வளவோ மன்றாடி கேட்டு பார்த்துவிட்டு அந்த பெண் போய்விட்டாள். அபியின் எதிரே வந்து அமர்ந்தான் மூர்த்தி. அப்புறம் அப்பா கிட்ட பேசினியா? சம்மதம் சொல்லிட்டாரா? முடிவு என்ன? ஆவலுடன் கேட்டான் மூர்த்தி. முடிவை தான் நீங்களே பண்ணிட்டீங்களே. அபி நீ என்ன சொல்ற? நீங்க இப்போ அயர்ன் பண்ணி கொடுத்தது எங்க அப்பாவோட டிரஸ். தேய்க்க வந்தது என் வீட்டு வேலைக்காரி. பாக்கெட்டில் பணம் வைத்து அனுப்பினது நான்தான். எடுத்த பணத்தை எப்ப மறைச்சீங்களோ அப்பவே நீங்க பணவெறி பிடித்த ஆள் என தெரிஞ்சு போச்சு. நாணயமே இல்லாத ஒருத்தர் பணக்காரருக்கு மருமகனாக முடியுமா? குட்பை என்று அபி காரை சீறி பாயவிட்டாள்.